ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்மணி அன்புடன் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் தொல்லை என்ன போட போகிறாங்க அப்படின்னா, கண்மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் குடிக்க சொல்லி வந்து கொடுத்துருந்தாரு வெண்ணிலாவுக்கு அன்பு. அண்ட் வெண்ணிலா வந்து பொய் சொல்லி வேணும்னே இவர் ரூமில் வந்து படுத்திருக்கா. ரொம்ப கேவலமான ஒரு செயல் சொல்லலாம். புருஷன் பொண்டாட்டி வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து செய்கிறாங்க. இப்போல்லாம் serial இல் கல்யாணம் ஆனாலும் வேணும்னே புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணாங்க. ஏன்னா கல்யாணம் ஆகாத பையனை காதலிச்சா பரவாயில்ல, புருஷன் அவளை டைவர்ஸ் பண்ண வச்சுட்டு அதுவும் உங்கள் உயிருக்கீரான ஃப்ரெண்டு வேறு பண்ணிட்டு தாங்க அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்காக வேணும்னே ஏசி வேலையில் வேசு அப்படி சொல்லி பொய் சொல்லி வந்து இங்கே வந்து படுத்துக்கிறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டது பாலில் வந்து தூக்கம் வந்து கலந்துடுறாரு. இதை வெண்ணிலா கொடுத்தோடனே நீ நானும் சேர்ந்து குடிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாரு. சரி சொல்லி ஆளுக்கு பாதி குடிச்சு அவள் அசந்து ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து வராரு. இப்போ அன்பு வந்து பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு இப்போ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்மணி கண்மணி கண்மணியை மட்டும் எழுப்புறாரு. எழுந்துக்கவே இல்லை. சரி சொல்லி கண்மணியை தூக்கிட்டு வந்துடுறாரு. தூக்கிட்டு வந்தவுடனே கண்மணி வந்து உங்களை பிடிக்கும், நீங்கள் தான் எனக்கு உயிர், உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கண்மணி நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கா, நம்மளும் கண்மணி மேலே பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. சந்தோஷப்பட்டுட்டு ஆஹா எவ்வளோ பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து படுக்க வச்சிடறாரு. அதுக்கு அவ்வளோதான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து காட்டலை. அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து பார்க்குறாங்க. பக்கத்தில் கண்மணி காணல. அங்கேருந்து நேராக வந்து இங்கே கதவை திறந்து வந்து வராங்க. கதவை திறந்து வந்து வந்த உடனே க பாவம் அவள் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரியாமல் தூங்குவோம், நான் அவள் இல்லாமல் நான் தூங்க மாட்டேன், நான் ரெண்டு பேரும் அவ்வளோ நெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் எழுப்பாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய ரூமுக்கு வந்து போயிடுறாரு. ஒரு ரூமில் ஏசி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி வேணுன்னே சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவளுக்கு கோவம் கோவமாக வருது. அதுக்கப்புறம் நேரம் வந்து அங்கே போய் வந்து ரூமில் போய் வந்து ரெடி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து நாத்தனார் வந்து கண்மணியோட நாத்தனார் வந்து வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இது எடுக்க போகிறேன், வீடியோ எடுக்க போகிறேன், நீங்கள் வந்து தொப்பியை போட்டு முகமூடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி சொல்லிட்டு முகமூடி பண்ணுறேன்னு சொல்லி முகமூடி போடுறாரு. அதுக்கு அதை பார்த்துட்டு கண்மணி எல்லோரும் சேர்ந்து அடி என்ன அடிச்சுறாங்க. இல்லைன்னா என் பொண்டாட்டிக்காக தான் ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் புதுசாக வந்து அவங்க சத்தம் போடுறாங்க, வீடியோ எடுக்கணும்னா அக்கா இப்படி இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உள்ளவங்க கண்மணி கூட வந்து நல்லா அன்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்தி அந்த செடி இந்த செடின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ துளசி ஃபேஸ் பேக் வேணும்னு சொல்லிட்டு நாத்தனா அவங்கெல்லாம் வந்து பறிக்க வராங்க. நீங்கள்லாம் வந்து பறிக்காதீங்க இதை சொல்கிறாங்க. என்ன நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற? இல்லைங்க அது வாடின செடி, ஐயோ அவங்க பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க கோச்சிட்டு போயிடறாங்க. இதெல்லாம் அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்பு வந்து கண்மணிட்ட சொல்கிறா, நான் கொடைக்கானல் போகிறேன், எப்போ போகிறீங்க? நான் நல்லா நான் கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அப்படியே கொடைக்கானல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து இது இருக்குமா, ஒரு கோயில் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அன்பு வந்து கண்மணியும் சேர்ந்து வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இது தெரிஞ்சு வந்து இப்போ வெண்ணிலா வந்து அவங்களும் வந்து வரப்போகிறாங்க. இப்போ வேணுன்னே அவங்க வந்தது மட்டும் இல்லாமல் இவங்க கூடயே ரூமில் தங்கிக்கிறேன்னு சொல்லி வேணுன்னே தங்கிக்க போகிறாங்க. ஆனால் அன்பு எப்படியாவது கண்மணியை நம்ம கூட்டிகிட்டு போய் அங்கே போய் வந்து ஃபஸ்ட் நைட் கொண்டாடிக்கலாம்னு நினைக்க போகிறாரு. ஆனால் இதை கெடுக்கிறதுக்கு வெண்ணிலா வந்து கண்டிப்பாக வந்து அனுமதிக்க போவதில்லை. ஏன்னா திட்டம் போட்டு அவங்க கூடயே போகிறாங்க. இதை எப்படி முறியடிக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.